குடித்திருக்கிறாரா, மதுபானம் அறிந்திருக்கிறாரா என்று பாருங்கள். பக்காம ரஜுலுன், ஒரு மனிதர் எழுந்து ஃபஸ்தன்கஹு, அவருக்கு அந்த வாசத்தினை நுகர்ந்து பார்க்கிறார். பலம் எஜிது மின்ஹு ரீஹல் ஹம், அவருடைய வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வாசனையிலே சாராயத்தினுடைய மதுவினுடைய எந்த ஒன்றுமே இருக்கவில்லை. மீண்டும் நபிகள்நாயகம் சொல்லுகிறார்கள், அசனைத்த, உண்மையிலேயே நீ விபச்சாரம் செய்தியா மாயிஸ்? ஆமாம் யா ரசூலல்லாஹ். அமர பிஹி ஃபருஜும. அதற்கு பின்னர் தான் நபிகள்நாயகம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள், ஃபருஜிம, அவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்ற இஸ்லாமிய குற்றவியல் தண்டனையை நபிகள்நாயகம் கொடுக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்திலே ஃபகானன் நாசு ஃபீ ஃபிர்கைன், சஹாபாக்கள் இரண்டு குழுவினர்களாக பிரிகிறார்கள். எப்படி? ஒரு குழு சொல்லுகிறது, லக்கது ஹலக்க லக்கது அஹாதத் பிஹி ஹதீஅத்துஹு, மாயிஸ் அழிந்து விட்டார், அவர் செய்த பாவம் அவருடைய நன்மைகளை அழித்து மாயிஸ் அழிந்து விட்டார் என்று ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் சொல்கிறார்கள், மா தௌபத்துன் அஃலத மின் தௌபத்தி மாயிஸ், உலகத்திலேயே மாயிஸினுடைய தௌபா தான் மிகச் சிறந்த தௌபா என்று சிலர் சொல்லுகிறார்கள். தான் செய்த குற்றத்திற்காக தன்னை கொலை செய்யும்படி கேட்டுக்கொண்டார். எப்படி? நபிகள் நாயகத்திலே வந்து தான் விபச்சாரம் செய்து விட்டதாக விபச்சார குற்றத்தினை ஏற்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தண்டனையை பெற்றுக்கொண்ட மாயிஸினுடைய தௌபா தான் தௌபாக்களில் மிகச்சிறந்த தௌபா என்று ஒரு சாரார் பேசிக்கொள்கிறார்கள். இந்த செய்தி இரண்டு மூன்று தினங்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரபலியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மாயிஸுக்கு தண்டனை வழங்கப்பட்டு விட்டது ரலியல்லாஹு அன்ஹு. அந்த தண்டனை குறித்து சஹாபா சமூகம் இரண்டு கருத்துக்களை பரிமாறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். சஹாபாக்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து ஃபஸல்லம சும்ம ஜலச, சலாம் சொல்லி அந்த சபையிலே அமர்ந்து விட்டு ஃபகால சொல்லுகிறார்கள், இஸ்தக்ஃபிரு லிமாயிஸ் இப்னு மாலிக், மாயிஸ் இப்னு மாலிக்குக்காக நீங்கள் இறைவனிடத்திலே இஸ்திக்பார் செய்யுங்கள். ஃபகாலு, அவர்கள் சொன்னார்கள், கஃபரல்லாஹு லிமாயிஸ் இப்னு மாலிக், அல்லாஹ்வுடையத்திலே பிரார்த்திக்கிறார்கள், இறைவா மாயிஸுக்கு மன்னிப்பை வழங்கு என்று நபித்தோழர்கள் பிரார்த்திக்கிறார்கள். ஃபகால ரசூலுல்லாஹ், அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், லக்கது தாப தௌபத்தன் குசிமத் பைன உம்மத்தின் லவசிஅத்துஹும். மாயிஸ் கேட்ட அந்த தௌபா இருக்கிறது அல்லவா, அந்த தௌபா லக்கது தாப ஒரு தௌபாவை அவர் செய்திருக்கிறார், ஒரு பாவ மன்னிப்பை அவர் எடுத்திருக்கிறார், அந்த குற்றத்திற்கான தண்டனையை தனக்கு இந்த உலகத்திலே அவர் ஆக்கியிருக்கிறார். அந்த மன்னிப்பு இறைவன் கொடுத்த அந்த தௌபாவினை இந்த உம்மத்துக்கு மத்தியிலே பிரித்தெடுத்தாலும் அதை விடவும் அந்த தௌபா மேலோங்கி நிற்கும், விசாலமாக நிற்கும் என்று மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஈமானிய உறுதியையும் இறையச்சத்தினுடைய வெளிப்பாட்டினையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி சொல்கிறார்கள்.